அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, சூப்பரான ஒரு டீ கடைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு டீ தினம். அருமையான ஒரு டீயை சாப்பிட்டுட்டு இந்த டீ தினத்தை கொண்டாடிட வேண்டியது தான். டீ வர்ற வரைக்கும் பேப்பரை பார்ப்போம். என்னது, பேப்பரில் புதுசாக ஒரு செய்தியும் இல்லையே. ஆஹா, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது பழைய பேப்பரு. ஐயோ ஆறுமுகம், என் பையன் ஆரம்பத்தில் கிளாஸ் ஃபஸ்ட்டு, அப்புறமா ஸ்கூல் ஃபஸ்ட்டு, இப்போது ஸ்டேட் ஃபஸ்ட்டுயா. ஃபஸ்ட்டு வந்ததுனால அவனுக்கு என்ன மரியாதை, என்ன மரியாதை தெரியுமா? ஐயோ ஆறுமுகம், எப்போவுமே நம்பர் ஒன்றுக்கு தாயா மதிப்பே. ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே கரெக்டாக சொல்லிட்டானே ஐயா. நம்பர் ஒன்று தான் எப்பவுமே பெஸ்ட்டு. பேப்பரில் நியூஸ் இல்லைன்னா என்ன, இது நல்ல நியூஸாக இருக்கே. எதையாவது பண்ணி எப்படியாவது நம்ம டீமில் நாம் நம்பர் ஒன்றா வந்தே ஆகணும். ஆமாம், அப்போ தான் நமக்கும் மரியாதை. ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி ஒரு கட்டு கட்ட வேண்டியது தான். மச்சான், இப்போதைக்கு ஃபீல்டுலேயே எங்கால் தான் நம்பர் ஒன், புரிஞ்சதா? டேய், நம்பர் ஒன்னாக வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி வந்துட்டோன்னு வச்சுக்க, நமக்கான மரியாதையே வேற லெவல்டா. கரெக்டாக தான் சொல்கிறான். நாமளும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே இருக்கிறது? ஆ? எப்படியாவது நம்ம டீமில் நாம் நம்பர் ஒன்னாக வந்தே ஆகணும். ஆமாம், வரலன்னா நமக்கு மதிப்பே இருக்காது. அப்பாடா, செல்ஃபோன் கடைக்கு வந்தாச்சு. தம்பி, கூட்டுத்தொகை ஒன்று வர்ற மாதிரி நம்பராக ஒன்று கொடுப்பா. என்ன சார், ஒன்று உங்களுக்கு லக்கி நம்பரா? ஆமாயா, என் பேரை கூட்டினா ஒன்று, நான் குடியிருக்கிற வீட்டோட நம்பரு ஒன்று, என் டேட் ஆஃப் பர்த்து ஒன்று. நம்பர் ஒன்று லக்கி நம்பர் மட்டும் இல்லை, என்னோட டீமில் இது வரைக்கும் இந்த பாஸ்கர் தான் நம்பர் ஒன்னாக இருந்துட்டு வர்றேன். ஓகே சார், நம்பர் ஒன்று வர மாதிரியே பார்த்து தந்துடுறேன்.
Six hours later.
டேய், நாம் மூணு பேரும் தனியாக வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? சைலண்ட்டாகவே இருக்கீங்க, ஏதாச்சும் பேசுங்கடா. அதான் பாஸ், என்ன பேசுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏண்டா, நீயாவது ஏதாவது பேசேன்டா. நானும் யோசிச்சுட்டு தான் பாஸ் இருக்கேன். ம், இவனுங்க பேசுகிற மாதிரி தெரியல. நான் நம்பர் ஒன்னாக இருந்துட்டு உங்களை பேச சொன்னது தப்பு. நானே பேசுகிறேன். நாம் மூணு பேரும் சென்னைக்கு வந்து மூணு மாதம் ஆச்சு. பரஞ்சோதி, பத்மநாபன் ரெண்டு பேரும் நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. கேட்டுட்டு தானே பாஸ் இருக்கும். ஏண்டா, என்ன எதுவுமே சொல்ல விட மாட்டேங்கிறீங்களேடா. ஆ?
ஓகே பாஸ், சொல்லுங்க. வர வர பாஸுங்கிற மரியாதையே கொஞ்சம் கூட இல்லை. இதுக்கு மேலேயும் நாம் சும்மா இருந்தா அது வேலைக்கு ஆகாது. பாஸ், வேலையே இல்லாமல் தானே பாஸ் நாம் சும்மா இருக்கோம். ஆஹா, ஒரு டைலாக்கு நம்மளை பேச விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஆ? தங்க கடத்தல்ல நமக்கு பயங்கரமான லாஸ் ஆயிடுச்சு. எப்படி பாஸ்? தங்கமே நம்மளோடது இல்லையே. டேய் முட்டாள், எப்போ கடத்தணுமோ அப்பவே அது நம்ம தங்கம், புரியுதா? எப்படி பாஸ்? நாம இன்னொருத்தங்கிட்ட இருந்து கடத்தணும், அந்த தங்கத்தை வேற ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டானே, அப்புறம் எப்படி தங்கம் நம்மளோடது ஆகும்? ஆஹா, பாஸா இருக்கிற நம்மளை லூஸ் ஆக்கிடுவாங்க போல இருக்கே. பாஸ், அடுத்து என்ன பாஸ் பண்ணுறோம்? மூணு பேருமே ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுக்கிட்டே அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். அப்பாடா, ஒரு வழியா தள்ளுவண்டி கடைக்கு வந்தாச்சு. பாஸ், ஹோட்டலுக்கும் தள்ளுவண்டிக்கும் என்ன பாஸ் வித்தியாசம்? ஹோட்டலில் அவன் கொண்டு வந்து வைப்பான், இங்கே நாம் போய் வாங்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். போதுமா? அப்பாடா, இட்லி கைக்கு வந்துருச்சு. சாப்பிட்டுக்கிட்டே அடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசிக்கலாம்.
A few moments later.
அப்புறம் என்ன பண்ணுறது? ஆளுக்கு ஒரு ஆம்லேட் சொல்லு. அடுத்து நாம் வெயிட் பண்ணுங்க பாஸ், ஆம்லேட் வந்ததுக்கப்புறம் அடுத்து ஆர்டர் பண்ணலாம். டேய், அடுத்து என்ன பண்ணலாங்கிறதுக்காக அப்படி சொன்னேன்டா. அதான் பாஸ், ஆம்லேட் வந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். தலை எழுத்து. டேய், நான் பிஸ்னஸை பற்றி கேட்டேன்டா. சாரி பாஸ், சாப்பிட்ற மூடில் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் பாஸ். இப்போ சொல்லுங்கள் பாஸ். அடுத்து நாம் ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ்ஸு வேறு லெவலில் இருக்கணும், புரிஞ்சதா? பாஸ், இன்னும் பிஸ்னஸே என்னன்னு சொல்லலையே. அதை பற்றி தாண்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு யாராவது ஒருத்தன் ஐடியா கொடுங்கடா. Pass, omelette. டேய், ஆம்லேட்லாம் ஒரு பிஸ்னஸாடா? இல்லை பாஸ், நாம் ஆர்டர் பண்ணியிருந்த ஆம்லேட் வந்துருச்சுன்னு சொல்ல வந்தேன். ஆஹா, திங்கிறதுலையே குறியா இருக்கானுங்களே ஐயா. இவனுங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு அடுத்து என்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தா சரியாக வரும்? அடுத்து என்ன பண்ணலாம் பத்மா? பாஸ், இட்லி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆளுக்கு ஒரு முட்டை பரோட்டா சொல்லலாம். நாசமா போச்சு. ஏன் பாஸ் தலையில் அடிச்சுக்கிறீங்க? ஏண்டா, நான் நம்ம பிஸ்னஸோட அடுத்த மூவ் பற்றி கேட்டா நீ முட்டை பரோட்டா பற்றி சொல்கிறியாடா முட்டாள். Sorry boss. பரவாயில்ல, இப்போ சொல்லு. என்ன பாஸ், இப்போ சொன்னதுக்கு தான் என்னை பயங்கரமாக திட்டுனீங்க, மறுபடியும் முட்டை பரோட்டாவை பற்றி சொல்ல சொல்கிறீங்களே பாஸ். முட்டை பரோட்டா நினப்புலையே இருக்கிறானே ஐயா. நீயாவது ஏதாவது ஐடியா கூடேன்டா. வெயிட் பண்ணுங்க பாஸ், இந்த ஆம்லேட்டை சாப்பிட்டுட்டு தெம்பா சொல்கிறேன். ஏண்டா, அதுக்குள்ள ஆள் வச்சு அந்த ஆம்லேட் என்ன கடத்திரவா போகிறாங்க?
என்ன சொன்னீங்க பாஸ்? இன்னொரு தரம் சொல்லுங்க. டேய், அந்த ஆம்லேட்டை ஆள் வச்சா கடத்திட போகிறாங்கன்னு சொன்னேன்டா. ஆம்லேட், ஆளு, கடத்தல். ஆஹா, ஆம்லேட்டை சாப்பிட்டது இவனுக்கு என்னமோ ஆச்சே ஐயா. பாஸ், எனக்கு ஒன்றும் ஆகலை, ஐடியா வந்துருச்சு. ஏண்டா, இத்தனோண்டு ஆம்லேட்டை சாப்பிட்டதும் உனக்கு ஐடியா வந்துருச்சா? ஐடியா ஆம்லேட்டில் வரல பாஸ், நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையில் வந்துச்சு. ஆஹா, நம்மக்கிட்ட இருந்தே ஒரு ஊரானுங்களே ஐயா. நான் சொல்ல போகிற ஐடியாவை கேட்டால் அசந்து போயிடுவீங்க பாஸ். டேய், முதல்ல ஐடியாவை சொல்லுடா, அப்புறமா பார்க்கலாம் அசந்து போகிறேனா இல்லை சோர்ந்து போகிறேனான்னு.